வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் four B H K duplex type new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் வடவள்ளி பக்கத்தில் கல்வீரம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. maruthamalai ரோட்டிலிருந்து எழுநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஏரியா மூன்றரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி எட்நூறுங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு முப்பத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ஒரு கோடியே ஐம்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.